வணக்கம் முரளி. இன்றைக்கி நம்ம TNPSC group 4 தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி 4 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து எங்கே பிறந்தார்னா நாகர்கோவில் மாவட்டத்தில் இருக்க தேரூர் அப்படின்ற பகுதியில் தான் பிறந்தார். மேலும் இவருடைய பெற்றோர் பேர் வந்து சிவதானு பிள்ளை மற்றும் ஆதிலட்சுமி அம்மையார். இவர் வந்து ஃபஸ்ட்டு மலையாளம் வந்து இவருக்கு கற்றுக்கிட்டார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாந்தலிங்க தம்பிரான் மூலமாக வந்து தமிழ் மொழியை நல்லா கற்றுக்கிட்டார். ஆரம்பத்தில் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்தவர். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி பேராசிரியரானார். மேலும் இவருடைய புனைப்பெயர்னு பார்த்திங்கன்னா தேவி, அதாவது தேசிக விநாயகம் அப்படின்றத தேவி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ இங்கே இருக்க பாருங்க, ஃபஸ்ட்டு எழுத்து தே, ரெண்டாவது எழுத்து வி, இது ரெண்டுத்தையும் வச்சு தான் வந்து தேவி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க ஆரம்பித்தாங்க. மேலும் இவருடைய மனைவி பேர் வந்து உமையம்மை. இவர் வந்து இவர் மனைவியை வந்து தாயி தாயி அப்படின்னு தான் சொல்லி அழைப்பார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் கல்வெட்டு மற்றும் செப்பேட்டில் வந்து ஆய்வு செய்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவராக இருந்திருக்காரு. அடுத்தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் மனோன்மணியம் மறுபிறப்பு அப்படின்ற திறனாய்வு கட்டுரையும் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரகராதி உருவாக்குறதுல வந்து பார்த்திங்கன்னா மதிப்பியல் உதவியாளராகவும் வந்து பணியாற்றியிருக்காரு. அடுத்தான் வந்து பார்த்திங்கன்னா கம்பராமாயணம், திவாகரம், நவநீத பாட்டிகள் போன்ற நூல்கள் எல்லாமே வந்து ஏட்டுப்பிரதியை தேடி திரட்டியிருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு கவிமணி அப்படின்ற பட்டம் வந்து எப்போ கொடுத்தாங்கன்னா 1940 சென்னையில் பச்சையப்பா கல்லூரி நடந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழவேல் உமா மகேஸ்வரனால் வந்து இவருக்கு இந்த பட்டம் வந்து வழங்கப்பட்டது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 1943 ஆத்தங்குடி அப்படின்ற பகுதியில் நடந்த ஒரு விழாவில் அண்ணாமலை அரசரால் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு பொன்னாடை போற்றி இவரை வந்து சிறப்பிக்கப்பட்டார். அடுத்ததாக வந்து 1954 தேரூரில் வந்து இவருக்கு நினைவு நிலையம் வந்து அமைக்கப்பட்டது. மேலும் தேசிக விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை அப்படின்னு சொல்லிட்டு namakkal kavignar இவரை போற்றி பாடியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டியதில்லை, படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடை அப்படின்னு சொல்லிட்டு அவை டி.கே. சண்முகம் வந்து தேசிக விநாயகம் பிள்ளையை பாராட்டியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கரும்பினும் இனிமை பெற்ற கவிமணியின் பாடல்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெருஞ்செல்வம், தெவிட்டாத அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகமணி டிகேசியும் வந்து பெருமையாக சொல்லியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் எழுதிய பாடல் வந்து பைத்தியக்காரன் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து பாடலாக வந்து வெளிவந்திருக்கு. மேலும் இவர் எழுதின நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா அழகம்மை ஆசிரிய விருத்தம், அடுத்தது மலரும் மாலையும் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பு வந்து ரொம்ப பெரும் புகழை வந்து இவருக்கு வாங்கியிருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிய ஜோதி. இந்த ஆசிய ஜோதின்றது ஒரு மொழிபெயர்ப்பு நூல். அதாவது ஆங்கிலத்தில் எட்வின் அர்னால்ட் அப்படின்றவர் எழுதின லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற ஒரு புத்தகத்துடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த ஆசிய ஜோதி அப்படின்றது. இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா புத்தருடைய வரலாறை பற்றி நமக்கு சொல்லுது.
மேலும் நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் அப்படின்ற ஒரு நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவை எள்ளல் நூல். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் திருவிதாங்கூரில் சொத்துரிமை சீர்கேடான வழக்கத்தை வந்து கண்டித்து எழுதப்பட்ட ஒரு புரட்சி நூலாக வந்து இந்த நூல் வந்து கருதப்படுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா காந்தலூர் சாலை, இது வந்து ஒரு வரலாற்று ஆய்வு நூல். அடுத்து தேவியின் கீர்த்தனைகள், இது ஒரு இசைப்பாடல் நூல். அடுத்ததாக கதர் பிறந்த கதை. அடுத்தது உமர்கயாம் பாடல்கள், இது வந்து ஒரு பாரசீக மொழியில் உமர்கயாம் பாடிய ரூபாயத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு பாடல்கள். அடுத்தது குழந்தை செல்வம், பிறகு கவிமணியின் உரைமணிகள், அடுத்தது தீண்டாதார் விண்ணப்பம், இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல் மெட்டில் வந்து பாடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. மேலும் கவிமணி தேசிக விநாயகத்துடைய முக்கிய வரிகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. அடுத்ததாக வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசு தென்றல் காற்றுண்டு அப்படின்னு சொல்லிட்டு உமர்கயாம் பாடலை வந்து எழுதியிருக்காரு. இது ரொம்ப ஃபேமஸான லைன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பின்னி முடித்திடம்மா பிச்சி பூ சூடிட்டிடம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் எழுதியிருக்காரு. அடுத்ததாக தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படின்னும் எழுதியிருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான வரிகளாக வந்து கருதப்படுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளத்துள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கிய வரிகளாக சிறந்த வரிகளாக வந்து கவிமணி தேசிக விநாயகத்துடைய வரிகளாக வந்து கருதப்படுது. ஸோ நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ் பார்த்து பண்ணிடுங்க. அந்த நாலேஜ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான ஆசனம் ஐபிசி, சிஆர்பிசி, ஹெவிரன் தமிழ் வீடியோஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் சேனல் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. மேலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய இதர சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சோஷியல் மீடியாஸுடைய லிங்கான டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். உங்களை டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.